வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையே என்ற கவலை எனக்குள் இருந்து இருந்தது. ஆனால் கோவையை தேர்ந்தெடுத்து இன்று கோவையிலே வாக்காளர்களுக்கு நன்றி சொல்வது என்பது மிக பொருத்தமாக இருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் இந்த கோவையிலே சென்ற சட்டமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்ட அதே இடத்திலே இன்று வெற்றி விழா கொண்டாடுகின்றனர். ஆகையினால அதே மக்களுக்கு இன்று நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கோவை கோவை மக்களுக்கு, கோவை மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அத்துணை மக்களும் இன்று நம்முடைய கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் கட்சியின் சார்பாக நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நாற்பதற்கு நாற்பது எப்படி வந்தது? நம் ஒற்றுமை, வேற்றுமைகளை மறந்து, நாம் சின்ன சின்ன பேதங்களை மறந்து, நம்முடைய சொந்த ஆதாயங்களை மறந்து, அரசியல் லாபங்களை மறந்து நாட்டு மக்களுக்காக ஒன்று சேர்ந்தமே, அதனால்தான் அந்த வெற்றி கட்டு. பன்மு பன்முகத்தன்மையை எதிர்க்கும் எந்த சக்திக்கும் நம்முடைய ஒற்றுமை ஒன்றுதான் பதிலாக இருக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் நம்மவர் அவர்கள் மக்கள் நலனையும் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் போல்டா ஒரு டிசிஷன் எடுத்தார். எந்த பிரபலமும், சினிமா பிரபலமாகட்டும், ஸ்போர்ட்ஸ் பிரபலமாகட்டும், யாரும் எடுக்காத ஒரு முடிவை எடுத்து முதல் முதல்ல பாரத் ஜோடோ யாத்திரையில ஆர்ஜி அவர்களோடு டெல்லியிலே கலந்து கொண்டார். அதோடு நிற்கவில்லை, இந்தியா கூட்டணிக்காக ஈரோட்டிலே மிகப்பெரிய பிரச்சாரம் செய்து அந்த ஈரோட்டு பை எலெக்ஷன்ல அதிக வித்தியாசத்தில் வெற்றி பெற உதவி செய்திருக்கிறார். கடைசியாக திமுக கூட்டணியிலே, இந்தியா கூட்டணியிலே வேட்பாளர்கள் பலருக்கு அவர் தொடர்ந்து ஒரு மாதம் சுற்றி சுற்றி தேர்தல் பிரச்சாரம் செய்து எங்களுக்கெல்லாம் முன்உதாரணமாக அவர் இருந்திருக்கிறார். பதவியோ மக்கள் சேவை, பதவியோ அதிகாரமோ மக்கள் சேவை செய்ய தேவையில்லாதது என்பதை எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக நற்பணி ஒன்றே குறிக்கோள் என்ற திட்டத்தோடு நற்பணி மட்டுமே செய்து கொண்டிருந்தவர்கள் மக்கள் நீதி மய்யத்தினுடைய இன்றைய தொண்டர்கள். அவர்கள் அனைவரும் எந்த பதவிக்காகவும் எந்த அதிகாரத்திற்காகவும் அந்த நற்பணிகளை செய்யவில்லை. ஆகவே மக்களை பாதுகாக்க, இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்க நாம் இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் தாண்டி ஒரு திராவிடர்களுக்கான அரசு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு முறை இந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை பற்றி அவர் டிஸ்கஸ் பண்ணும்போது அவருடைய புத்தகத்திலே அவர் சொல்லுகிறார், இந்த நாட்டை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்றால் ஒரே ஒரு கம்யூனிட்டி தான் கொண்டாட முடியும், தமிழர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே சொந்தம் கொண்டாட முடியும் என்று சொன்னார். இதையே தான் எங்கள் தலைவரும் திராவிடம் நாடு தழுவியது, திராவிடர்கள் நாடு முழுவதும் பரவி இருந்தார்கள் என்பதை முதல் முதலில் இந்த நாட்டிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் அண்ணன் டாக்டர் கமலஹாசன் அவர்கள். ஆகவே திராவிடம் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக இந்தியா முழுவதும் திராவிட மாடல் அரசு ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கடைசியாக ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். எங்களுடைய தலைவர் நிருபர்கள் அவரை உங்களுடைய எதிரி யார் என்று கேட்ட பொழுதெல்லாம் என்னுடைய எதிரி சாதிதான் என்று சொல்லியிருக்கிறார்.